நண்பர்கள் அனைவருக்கும் ஆர்சிசியின் வணக்கங்கள். இன்று நாம் டி டுவெண்ட்டி வினாக்கள் வரிசையில் சில அரசர்கள் காலத்தில் வாழ்ந்த அறிஞர்கள் என்ற தலைப்பில் இருபது அறிஞர்களும் அவர்கள் புகழ்மிக்க நூல்களையும் பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வினாக்களை பார்ப்போம். விக்ரமாதித்தன் காலத்தில் வாழ்ந்த அறிஞர்கள். ஒன்றாவது காளிதாசர். இவர் ஒரு நாடக ஆசிரியர், இந்திய ஷேக்ஸ்பியர் என்று அழைக்கப்பட்டவர் காளிதாசர். இரண்டாவது தன்வந்திரி, ஆயுர்வேத மருத்துவத்தின் தந்தை தன்வந்திரி. மூன்றாவது ஆரியப்பட்டர், கணித வானவியல் மேதை ஆரியப்பட்டர். நான்காவது வராகி மீர கணித மற்றும் ஜோதிடத்தில் சிறந்த வல்லுநர் வராகி மீரர். ஐந்தாவது அமரவர்மர், வடமொழி அகராதி ஆசிரியர். வடமொழியில அகராதி ஆசிரியர் யாருன்னா அமரவர்மர். ஆறாவது பரத முனிவர், நாட்டிய ஆசான், பரதநாட்டியத்தோட ஆசான் பரத முனிவர். ஏழாவது பிரம்மகுப்தர், இயற்பியல் மேதை, நியூட்டனுக்கு முன்னரே ஈர்ப்பு விசையை கண்டறிந்த இயற்பியல் மேதை பிரம்மகுப்தர். எட்டாவது விசாகதத்தர், முத்ரா ராட்சசம் நாடகத்தை எழுதியவர். ஒன்பதாவது சூத்திரகர், மிருச்சக கடிகம் நாடகத்தை எழுதியவர். இந்த ஒன்பது பேரும் விக்ரமாதித்தன் காலத்தில் வாழ்ந்த அறிஞர்கள் ஆவார்கள். அடுத்து கிருஷ்ணதேவராயர் காலத்தில் வாழ்ந்த இரண்டு அறிஞர்கள். பத்தாவது அல்லசானி பெத்தண்ணா, தெலுங்கில் மனுசரிதம் என்ற நூலை எழுதியவர். பதினொன்றாவது தெனாலிராமன், விவேகம் மிகுந்த விகடகவி. இந்த தெனாலிராமனோட கதைகளை நம் குழந்தைகளுக்கு அதிக அளவில் சொல்லியிருக்கோம், நம்மளும் தெரிஞ்சிருக்கோம். அடுத்த சோழர் காலத்தில் வாழ்ந்த அறிஞர்கள். பன்னெண்டாவது கம்பர், கம்பராமாயணம். பதிமூணாவது மாணிக்க வாசகர், திருவாசகம். பதினான்காவது புகழேந்தி, நளவெண்பா. பதினைஞ்சாவது ஒட்டக்கூத்தர், தக்கயாக பரணி. பதினாறு சேக்கிழார், பெரிய புராணம். பதினேழு நந்தி, திருவிளையாடற் புராணம். பதினெட்டு ஜெயங்கொண்டார், கலிங்கத்து பரணி.
அடுத்து கடைசியாக கனிஷ்கர் காலத்தில் வாழ்ந்த இரண்டு அறிஞர்கள். பத்தொன்பது அஸ்வகோசர், புத்த சரிதம் எழுதியவர் அஸ்வகோசர். இருபதாவது சரகர், சரக சமிதம் என்ற நூலை எழுதியவர். நண்பர்களே, நாம் இன்று TNPSC மற்றும் போலீஸ் தேர்வுக்கான டி டுவெண்ட்டி வினாக்கள் வரிசையில் அரசர்கள் காலத்தில் வாழ்ந்த அறிஞர்கள் என்ற தலைப்பில் முக்கிய இருபது அறிஞர்களை தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.